வெண்ணிற மேகம் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன, பூவில் நானா குயில்தானா குயில்தானா. வேண்டுமா நீ என்னை கைகளில் அல்ல, நான் ஆனந்தமின் சொல்லே நதியோரோ. தேயிலை தோட்டம் நீ தேவலையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன, தேயிலை தோட்டம் நீ தேவலையாட்டம் துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன, பனி தூங்கும் பசும்புல்லே பனி தூங்கும் பசும்புல்லே மின்னது உள்ளாட்டம் பொன்னாட்டம் கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதில் செல்லு நான் தான் சொல்லே நதியோரோ நானும் கொண்டு நானும் கொண்டு ஆடிய மாடுதேனில்லை நானும் ஆனந்தமின் சொல்லே நானும் ஆனந்தமின் சொல்லே. அப்படி இயற்கைப்படத்தை பார்க்கின்ற பொழுது இன்னமும் பாட வேண்டும் என்று ஆவலை இடத்தில் தோன்றுகிறது. இருந்துட்டாலும் இந்த இடத்துலதான் வள்ளி இருப்பதாக நாரதர் மகாமுனிவர் தெரிவித்திருந்தார். ஆகிய இடத்திலே அதற்கான ஒரு அறியும் குறியும் ஒண்ணுமே தெரியவில்லையே. என்ன சோ ஆலோலம் சோ அற்புதமான ஒரு கானம். இந்த கானத்தை கேட்டவுடன் நீங்க உள்ளவருக்கு எல்லோருக்குமே பிறக்க வேண்டும் அற்புதமான ஒரு கானம். இவ்விடத்துல வள்ளி என்ற பெண்மணி சிறப்பான முறையில் ஆலோலம் சொய் என்று கானம் பாடி பறவை விரட்டிக் கொண்டிருக்கின்றாள். எதற்காக என்று பார்க்கின்ற பொழுது கந்தனாகப்பட்ட இந்த படையப்பாவை அடைவதற்காக. இந்த வள்ளி என்று என்னப்பா இன்னைக்கெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது.
அடே அப்பா படையப்பா,
நாரதர் வேஷத்துல வந்து படையப்பானா தான் உங்களுக்கு குது குதுன்னு இருக்கு. இன்னைக்கு வேடனா வந்திருக்கேன். ஆக சொல்வதற்கு நீங்க ஒண்ணும் சொல்ல முடியாது.
நீங்க சொல்ல
ஆக இந்த இடத்துல படையப்பாவே ரொம்ப நாளாக நினைச்சு காத்துக் கொண்டிருக்கின்றாள் இந்த வள்ளி. அண்ணவளை அடைய வேண்டும், அண்ணவளை அடைந்து நடத்துல சிறப்பு சேர்க்க வேண்டும். அப்படி எனக்காக இந்த இடத்துல அந்த பெண்மணியாகப்பட்டவள் ஆலோலம் சொய் என்று கானம் பாடி அண்ணவள் காத்து கொண்டு இருப்பதை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கின்ற தெரியுமா?
தையா தையர தையா தையர தையா தையர தையா
தையரதையா தையரதையா தையரதையரதையரதையா
தையர தையா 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 தையர தையா
தையரதையா தையரதையா தையரதையா
சித்திரச்ச வானம் சிரிக்க கண்டே முத்தாடு முத்தம்மா கண்ணாடு கண்ணம்மா சித்திரச்ச வானம் சிரிக்க கண்டே ஏ முத்தாடு முத்தம்மா கண்ணாடு கண்ணம்மா குய இளவல தய இளவல தையர தையா தையர தையா சித்திரச்ச வானம் சிரிக்க கண்டே.
தையரதையா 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 தையரதையா
மயிலிட்ட கண்ணாலே மகிழ் கொண்ட நேரம் நான் முத முதலா பார்த்தேனே வழி மறைச்சானோரம். மயிலிட்ட கண்ணாலே மகிழ் கொண்ட நேரம் முத முதலா பார்த்தேனே வழி மறைச்சானோரம். தாயாமல் தாய்நாளே மார்பிலே
தாயாமல் தாய்நாளே மார்பிலே
அள்ளி கட்டு நன்னாகி அரகரையா ஒதுங்கு அழுங்காம அணைத்தாலே வெறுவதப்பா மயங்கு தொக்கி கட்டி சிரித்தாலே சொர்க்கத்தங்கமோ ஏ குய இளவல தய இளவல
தையரதையா தையரதையா
சித்திரஜுவானம்
சிரிக்க கண்டே
முத்தாடு
முத்தம்மா
எங்கண்ணாடு
கண்ணம்மா.
போய் வரவா என்றாலே ஏக்கத்தோடு பாப்பா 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 வாப்பா.
இவ போய் வரவா என்றாலே ஏக்கத்தோடு பாப்பா.
நான் திரும்பி வரும் வரைக்கும் கரையினிலே நிற்பாள். உணவில்லை உறவில்லை வாடுவாள்.
உணவில்லை உறவில்லை வாடுவா.
என் முகத்தை பார்த்ததுடன் துள்ளி துள்ளி வருவாள். அன்பான முத்தங்கள்
அள்ளி அள்ளி தருவாள்.
நச்சு நச்சுன்னு தருவாள். மகிழ் கொண்ட கண்காரி மயக்கி விட்டாள் என்னை. ஏ குய இளவலதைய இளவலதைய
தையரதையா தையரதையா
ரஜவானம் முத்தாடு
முத்தம்மா
கண்ணாடு
கண்ணம்மா.
ஏ குய இளவலதைய இளவலதையரதையா தையரதைய ரஜவானம் சிரிக்க கண்டே. அப்படி சிரிக்கின்ற அளவுக்கு இந்த இடத்தை கந்தனாகப்பட்ட என்னையே நினைத்துக் கொண்டு இன்னிடத்துல காவல் புரிந்து காத்துக் கொண்டிருக்கின்றாள். இடம் எப்பேற்பட்டது தெரியுமா? மலைச்சாரலான ஒரு இடம். இதுல என்ன அப்படின்னா பலவிதமான தண்ணீர் வரக்கூடிய அந்த ஓட பகுதியிலே அதிகமாக வளர்ந்து கூடிய பல மரங்கள் இருந்துட்டாலும் தனி சிறப்பு வாய்ந்த ஒரு மரம் எது அப்படின்னா அது மூங்கில் மரம். இந்த மூங்கில் மரத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குன்றதுங்க தெரியுமா தம்பி?
அண்ணே ஏ தம்பி
மூங்கில் மரம் என்பது மரம் கிடையாது, அது புல் வகையை சார்ந்தது.
ஆ
புல்லுல பெரிய புல்லு எது சொல்லுவாப்போம், உனக்கு தெரியுமாடா?
புல்லுலே பெரிய புல்லா சாமி, சாமி நான் சொல்றேன்.
பெரிய புல்
வெளிநாட்டு புள்ளா
உங்க மோர கட்டையில புல்லிலேயே சரி பெரிய புல் இனத்தை சார்ந்தது மூங்கில் மரம். அந்த மூங்கில் மரம் கிடையாது, அது புல் வகையை சார்ந்தது. ஏன்னா அருகம்புல் இருக்கு, கோர புல் இருக்கு, அடி குமுறானே போட்டு.
அவன்
ஆனா அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக சில பேர் இந்த மாதிரி இடத்துக்கு வருகின்ற பொழுது யாராவது ஒரு வாத்தியாரை வச்சுதான் அந்த இடத்துக்கு வர முடியும், பழகிதான் வர முடியும்.
ஆமா.
ஆனா தம்பி வந்து கேள்வி ஞானத்திலேயே வந்த ஒரு அற்புதமான மிருதங்கத்தை சேர்த்து கொண்ட நம்ம பழைய சேர்ந்த அன்பு தம்பி உண்மையிலேயே எந்த ஒரு வாத்தியார்ட்ட போய் பழகம்லாம் பழகல.
ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பெட்டி வாசிக்கையில பெட்டி வாசிக்கையில இந்த ஓரத்துல இருந்துக்கிட்டு சிக்கி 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 தாளம் போட்டுக்கிட்டு இருப்பான்.
ஏன்னா அவன் அப்பா பெருங்கொண்ட சிரிப்பு நடிகர். நானே கூட்டி போயிருக்கேன். எங்க என் மாமனார் ஒரு வழிமறிச்சாங்கிற ஊருக்கு ராமாயண நாடகம்.
ஆ
அங்க மூணு நாளைக்கு நாடகம் நடத்துவாங்க. மூணு நாள் நாடகத்துக்கு கடுமையான தேதி, தாளத்துக்கு ஆளே இல்லை. அப்ப இந்த மாதிரி தான் கலைமூர்த்தி தம்பியை தொடர்பு பண்ணேன். நான் அந்த மையன் இருக்கானே சிரிக்காந்த மையன், அவனை கூட்டி போங்கனே அப்படின்னா வாடான்ட்டேன். ஆமா, அவனை பார்த்தாக்கா மிருதங்க சீக்கிரம்னா பார்த்தா அடிப்ப கிளப்பிட்டு நல்லா இருக்கிறேன். இந்த நல்ல வழக்கத்திலே இருந்தா சிறப்பா இருப்ப, தாய் தப்புன்னு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருப்ப. அப்படி இருக்கட்டும். ஆக இருந்துட்டாலும் அப்படி
இப்ப சங்கு வாசிக்க கத்துக்கிறானா?
இருக்கட்டும் ஐயா. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் சங்குதான் அவசியம். ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பால் ஊத்துறது, குழந்தைக்கு பால் கொடுக்கறது சங்குல தான் கொடுப்பாங்க.
ஆமா.
அப்புறம் அதே குழந்தை பெண் குழந்தையா இருந்து ஒரு பருவம் அடைகிற தருணம் வந்துருச்சுன்னா அந்த நேரத்துல சங்க ஊதுவாங்க.
ஆ
அதே பெண்ணுக்கு திருமணம் நடக்கின்ற பொழுது அங்கேயும் சங்கு. அதே நேரத்துல மற்றபடி கடைசி நேரத்துல தூக்கிட்டு போகும்போது அங்கேயும் சங்கு. சங்கு இல்லாத இடமே கிடையாது.
கடைசி வரைக்கும் வாழ்க்கையில சங்கு உண்டு.
இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். ஓடிக்கிட்டு இருக்கு காணொலியில. ஆமா, காணொலி எடுத்துக்கொண்டிருக்கூடிய அன்பு நண்பருக்கு எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுல அப்பேற்பட்ட புள்ளி இனத்துல மூங்கில் மரத்துல என்ன சிறப்பு தெரியுங்களா? மூங்கில் மரத்துல வண்டுகள் கூட இந்த துவாரங்கள் இருக்கும். துவாரம் என்ன பத்தியா?
ஓட்ட ஓட்ட சாமி.
ஏமா சொல்றேன் பாரு ஓட்ட. இப்ப நீங்க வாசிக்கூடிய இந்த ஹார்மோனியத்துல எங்க ஓட்டம் இருக்கும்னு அங்க ஓட்டம் இருந்தா தான் சத்தம் வரும்.
ஆமா.
தேவையில்லாத இடத்துல ஓட்டம் இருந்ததுன்னா எந்த சத்தமும் வராது.
கீழ் கீழ் புல் கீழ்.
ஆமா, இங்க மிருதங்கத்தை சித்து கொண்டிருக்கூடிய அன்பு தம்பி சரவணன் அவரிடத்துல அங்க ஓட்டம் விழுந்தா வாசிக்க முடியுமா? சத்தம் கேட்காது. ஆனா தம்பி வாசிக்கிற பாத்தீங்களா, அங்க எல்லா இடத்துலயும் ஓட்டம் இருக்கணும்.
ஆமா,
கீழே மேல ஓட்டம் இருந்தா ஒண்ணுக்கு ஆகாது. ஆக இந்த இடத்துல அப்படி ஓட்டைகள் உண்டு. ஆனா மூங்கில் மரத்துல துவாரம் என்ற அதைத்தான் நான் சொல்றேன்.
கீழே தான் ஓட்ட.
மூங்கில் மரத்துல துவாரங்கள் இருக்கு, வண்டுகள் குடைந்திருக்கு.
ஆ
அதுல காத்து பட்ட உடனே ஒரு நாத ஓசை வெளியில வரும்.
ஆ
அந்த நாத ஓசையில இந்த குறிஞ்சி நிலத்தை வசிக்கக்கூடியவர்கள் காதலர்கள், என்ன போல காதலர்களா ஆடி பாடி எப்படி மகிழ்வார்கள் தெரியுமா?
ஏய், நமக்கு கர்ப்பங்காலி ஆயிட்டோமே, அப்புறம் என்ன காதலுங்கிற.
சிரிக்கிறீங்க?
மூங்கில் மர காற்று நீலை கேட்கும் ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம். மூங்கில் மர காற்று நீலே. மூங்கில் மர காற்று நீலே கேட்கும் ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம். மூங்கில் மர காற்று நீலே. நாதமில்லை என்றால் கீதம் கிடையாது, ராகமில்லை என்றால் தாளம் கிடையாது. நாதமில்லை என்றால் கீதம் கிடையாது, ராகமில்லை என்றால் தாளம் கிடையாது. காதல் இல்லை என்றால் உலகம் கிடையாது,
காதல் இல்லை என்றால் உலகம் கிடையாது,
கண்கள் இல்லை என்றால் காட்சியும் கிடையாது. மூங்கில் மர காற்றிலே
கேட்கும் ஒரு நாதம் முத்தமிழ் செந்தமிழால் உண்டாகும் சங்கீதம் மூங்கில் மர காற்றினிலே.
கண்கள் தெரிவதென்று காட்சியும் தெரிவதென்று இன்பம் மலர்வதென்று அன்பு மலர்வதென்று. கண்கள் தெரிவதென்று காட்சியும் தெரிவதென்று இன்பம் மலர்வதென்று அன்பு மலர்வதென்று. ஆக்க பொருத்தமனோ ஆற பொருட்களையா,
ஆக்க பொருத்தமனோ ஆல பொருட்களையா,
பார்க்கும் பார்வையிலே நோக்கும் புரியலையா, நோக்கும் புரியலையா. மூங்கில் மர காற்றிலே கேட்கும் ஒரு நாதம்,
முத்தமிடு சத்தமினால் உண்டாக சங்கீதம் மூங்கில் மர காத்தினிலே.
கண்கள் இருந்தென்ன காட்சியும் இருந்தென்ன, கொஞ்சம் மொழி இல்லை குறிப்பும் தெரிவதில்லை. பிஞ்சும் காயாகும் காயும் கனியாகும்,
பிஞ்சும் காயாகும் காயும் கனியாகும்.
கனியில் சுவை இருந்தா காலம் வந்தால் பலன் கொடுக்கும். மூங்கில் மர காற்று நீலே
கேட்கும் ஒரு நாதம்
முத்தமிடும் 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 முத்தம் முத்தம் முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம் மூங்கில் மர காற்று நீலே.
அப்படி கொடுக்கணும், அப்படி கொடுக்கணும். ஆக கந்தனுக்காக இடத்திலே என்ன நினைத்தின் இடத்தில் காவல் படுத்து காத்துக் கொண்டிருக்கின்றாள். ஏன்னா அந்த பெண்மணிய சிறு சில வார்த்தது ஐந்து வயது அறியாத பருவத்துல அப்பயே பார்த்து கொஞ்சம் குழாவிட்டு தான் வந்தேன்.
ம் அப்பவே அப்பவே ஆ
தற்போது ஆமா விட்டுவேனா, இப்ப எட்டு வருடங்கள் கழித்து பதிமூன்று வயது தக்க பருவத்தில் இருந்திருக்கின்றாள்.
நான் அப்படி கேள்விப்பட்டது இல்லைங்க.
அப்ப சிறுசா இருந்த பெண்மணி இப்ப பெருசா இருக்குன்னா எல்லாம் பெருசா இருக்கும்ல.
இல்ல ஒன்னே அப்படி நான் கேள்விப்பட்டது இல்லை. என்ன அப்பவே அப்படிங்கிறீங்களே.
என்ன உனக்கு தெரியுமா? நான் சொல்றேன், நீ கேட்டுக்கிட்டு இருக்கியா?
சரி சரி, அப்ப நீங்க கேட்கறதே இல்லை.
ஆக சிறுசா இருக்குன்னா எது? அந்த காலத்துல
அப்படியா?
அந்த காலத்துல எது சிறுசா இருந்தது?
ஆ
கூந்தல். சின்ன சின்ன பிள்ளையா இருக்குன்னா கொண்டு தானே இருந்திருக்கேன்.
சின்ன பிள்ளை.
பருவம் அடைந்த பிறகு இப்ப அள்ளி முடிஞ்சு அப்படியே கொண்டையே போட்டு வச்சிருக்கான்.
ஆ ஆ
ஆக பார்க்கும் போது அப்படி இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல இயற்கையாகவே அப்படி இருந்தது கூந்தல்.
ஆ
பொதுவாகவே இயற்கையான, ஏன்னா சாதாரண கிராமப்புறங்கள்லாம் இன்னைக்கு தானே என்னென்னமோ வந்துருச்சு, கண்டது கட்டியிலும் தேய்ச்சி இருக்கிற முடிய பூரா கொட்ட விட்டுட்டு இருக்காங்க. அந்த காலத்துல சாதாரண கம்மாக்கி குளிக்க போனா கம்மா கரம்பை கரம்பையை எடுத்து தலையில தேய்ச்சி தாய்மார்கள் குளிக்க வச்சாங்க. அந்த முடி அப்படி இருந்துச்சு.
மருதானே மருதானே.
இன்னைக்கு எங்க இருக்குது?
ம்
அம்புட்டும் ஒட்டு முடியாத இருக்குது. ஏன் முடியும் சேர்த்து தேய்ச்சி சொல்றேன், என்ன கேட்டுட கூடாது இல்லையா?
நீங்க இன்னொரு விஷயம், உங்க முடியும் இல்ல, நாமக்காளி முடியும் அப்படித்தான் இருக்கு.
என்ன? ஆமா, இல்ல அது உண்மையாலேயே இருக்கின்றது. ஆனா வரக்கூடிய அந்த வள்ளி தோழி எல்லாம் வச்சு வர்றாங்கல்ல, அது ஊர் அப்படி இருந்துட்டாலே இந்த இடத்துல அப்படி அள்ளி கொண்டே முடிஞ்சு எப்படி காத்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி கிடையாது. மேல வந்து இங்க பாருங்க.
அள்ளி கொண்ட முடிஞ்சு அரைக்காசு போட்டு வச்சு வெள்ளி சலங்க கட்டி விளக்கு வைக்கும் நேரத்திலே, விளக்கு வைக்கும் நேரத்திலே பட்டு பண்ண சிட்டு படகு துறைய விட்டு பற்பதுங்க யாரையம்மா ஆடோலம் போட்டு, பட்டு பண்ண சிட்டு பரண் மீது நின்று பற்பதுங்க யாரையம்மா ஆடோலம் போட்டு, பற்பதுங்க யாரையம்மா ஆடோலம் போட்டு. ஆள பார்த்த வேகம் அவள் அழக பார்த்த மோகம்,
ஆளை பார்த்த வேகம் இவள் அழகை பார்த்த மோகம்,
ஆள பார்த்த வேகம் அவள் அழக பார்த்த மோகம், கால பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா பாவம், அவ கால பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா பட்டு வண்ண சிட்டு
காலை பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா ஜாலம். படகு துறை விட்டு
பர்பதுங்க யாரையடி
அண்ணன் நடை போட்டு,
பர்பதுங்க யாரையடி அண்ணன் போட்டு.
அண்ணன் நடை போட்டு.
பொன்னா பிறந்தால் ஒரு புருஷனுக்கு நேரே,
பொன்னா பிறந்த ஒரு புருஷனுக்கு நேரே,
பொன்னா பிறந்தால் ஒரு புருஷனுக்கு நேரே, மின்னாகத்தா வேணும் அவள் வாழ்வில் ஒரு நாளே, மின்னாகத்தா வேணும் அவள் வாழ்வில் ஒரு நாளே.
பட்டு வண்ண திட்டு திட்டு
படகு துறையை விட்டு விட்டு விட்டு
பார்ப்பதும் யாரையடி அண்ணன் நடை போட்டு, பார்ப்பதும் யாரையடி அண்ணன் நடை போட்டு.
அள்ளிக்கொடி போலே தேனாற்றங்கரை மேலே,
அள்ளிக்கொடி போலே தேனாற்றங்கரை மேலே,
அள்ளிக்கொடி போலே தேனாற்றங்கரை மேலே, மெல்ல இடையசையே வெள்ளிச்சிலை போலே,
மெல்ல மெல்ல
வள்ளி பொண்ணு மெல்ல மெல்ல அடடடடா மெல்ல மெல்ல இடையசையே வெள்ளிச்சிலை போலே. பட்டு வண்ண சிட்டு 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 விட்டு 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 பற்பதுங்கி யாரையும் ஆடோளம் போட்டு, பற்பதுங்கி யாரையும் ஆடோளம் போட்டு, ஏ ஆடோளம் போட்டு அப்படி ஆடோளம் போட்டு.
படகு துறை
இப்படி ஆடோளம் சோய் என்று போட்டி நடத்தலை பறவை விரட்டி கொண்டதால் இவ்விடத்திலே ஒரு மான தேடி செல்வது போல உள்ளே சென்று அன்னவர்களை சந்திப்போம். போலாமா? போகுதுவா.
போகுதுவா.
வளர்த்தபிக்கு ஒரு மான்களே ஒரு மான் வர கண்டரே நீங்களே,
மான்களே
வளர்த்தபிக்கு ஒரு மான்களே ஒரு மான் வர கண்டரே நீங்களே.
ஐயா மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு? ஐயா மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு?
வாங்க வாங்க, எங்களையே ஆட சொல்லுவீங்க. வாங்க, நாங்க பல்பை உடைச்சி மண்டையை உடைச்சி குட்டிக்காரம்லாம் அடிச்சு எல்லாமே முடிச்சிட்டோம். ஆமா, யார் நீங்க?
முதல் நீங்க யாரு? என்ன பார்த்து வழிமறிக்க காரணம் என்னையா? ஏய் வா, என்ன யார் நீ? முதல் எதுக்கா என்ன வழிமறிச்சு பேசிக்கிட்டு இருக்க?
முத நீங்க யாரு? ஒருத்தவங்க அழகா இருக்குன்னு சொன்னா ரொம்ப பிகு பண்ணக்கூடாது.
என்னது அழகை வந்து உண்மையா தாண்டா அழகா இருக்குன்னு தானே சொல்ல முடியும்.
அந்த மேல
அப்புறம் எப்படின்னா இங்க பாரு, ஒரே அடி.
அப்புறம் மேல இருக்க லவக்கு புடுங்கி விடுவேன்.
இனி
மாப்பிள, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். சும்மா நான் வாங்க.
அடிபாடி எங்க ருத்த உள்ள
யா ரெண்டு நாளாக உறக்கம் இல்ல.
வாடி பாடி பாடி வாடி
வாடி எங்க இருந்த உள்ள ரெண்டு நாளாக வர்றக்க வல்ல அடி அள்ளி போல தள்ளி நான் வந்த போற தள்ளி உன் பதில சொல்லிட்டு போடி. அடி அள்ளி போல தள்ளி நான் வந்த போற தள்ளி உன் பதில
உண்மையிலே சொல்லிட்டு பாடி
அடி வாடி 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 எங்க இருந்த உள்ள.
வாடி எங்க நாளாக உறக்கம் இல்ல.